கிளப்புங்கள்.
ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு 1000 டைம்ஸ் ஆவது கிஸ் பண்ணணும்.
அப்புறம்
போடா போறேன்டா போறேன்டா இப்ப பாருடா.
கோவமா இருந்தா 100 டைம்ஸ், ரொம்ப கோவமா இருந்தா
குத்து மதிப்பா பூந்துட வேண்டியதா.
கொஞ்சம் சிரித்தாய் கொஞ்சம் மறைத்தாய்.
இந்த கருவாட்டு நாட்டத்துக்கு மத்தியில என்ன ஒரு காஸ்ட்லி சுமல் மணக்குதையா.
வெட்க கவிதை நீ நீ நீ.
ஏப்பா, அந்த பொண்ணு என்ன பார்த்து சிரிக்குதுப்பா.
சூடாயிடுச்சுங்க.
காசு மாட்டியா? காசு கூட.
அண்ணே வியாபாரமே இல்லண்ணே, பாருங்கண்ணே.
இது போதும், நாளை இருந்து ஒழுங்கா பணத்தை கட்டி.
ஏ சோழமுத்தா போச்சா?
அண்ணே ஒட்டி பண்ணே. அண்ணே இருந்த காசை ஃபைனான்ஸ் காரர் வாங்கிட்டு போயிட்டாரு. கோச்சுக்காம ஒரு 33 ரூபா கொடுத்தீங்கன்னா பால் பாக்கெட் எடுத்து உங்களுக்கு டீ போட்டு கொடுத்துருவேன்.
ஐடியா வந்தது பின்றடா என்னமோ போற.
டீயே 10 ரூபா தானே, நான் எதுக்கு அவனுக்கு 33 ரூபா கொடுக்கணும்?
அதானே உலக வழக்கம்.
வியாபாரம் பார்த்துட்டு 23 ரூபா கொடுத்துறேனே. பார்க்கவே பாவமா இருக்கு. இந்த அப்படி
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
ஒரு 2 நிமிஷம்ண்ணே.
என்னையா 2 நிமிஷம் சொன்ன, 5 நிமிஷம் ஆயிருச்சு.
எதுக்கு இப்ப பூதளிக்கிறான்?
ஐயோ பால் தெரிஞ்சு போச்சுண்ணே.
என்னையாச்சு?
12 ரூபா கொடுங்க, சின்ன பால் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
ராமசாமி கொடுத்த பணம்.
டேய் என்னடா பால் விளம்பரத்து வேற பசுமாடு மாதிரி பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
சும்மா சொல்லக்கூடாது, உங்க பொண்ணோட அந்த ரெண்டு.
ஃப்ரெண்ட்ஸ், நான் சேரீ கட்டினா அழகா இருப்பேனா, இல்ல மாடல் ட்ரெஸ் போட்டா அழகா இருப்பேனா, இல்ல சுடிதார் போட்டா நல்லா இருக்குமா?
ஏன்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவு கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
எனக்கு என்ன ட்ரெஸ் போட்டா நல்லா இருக்குன்றது கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே?
உங்க வீடு தெரிஞ்சா பவுடர் போட்டு வந்திருக்கு. பவுடர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிரியா போட்டு ஆயிடுவாளா?
எங்க போற?
முதுகு மட்டும் தான் தெரியுது.
அதுக்காக அங்கிட்டு போய் பார்த்தாலும் இம்புட்டு தான் தெரியும்.
லட்சம் பெண்ணில் உள்ளது என் முத்தம் தன்னில் உள்ளது முத்தம் மொத்தம் எத்தனை எண்ணி.
Nimda, Dozras tell me, Hartabush crack, Lohakwe.
சொல்லையா தாகமென வந்து போட்டா தண்ணி இல்ல பேதமில்ல மோகமென.
ஆனா இப்ப முடிவு பண்ணிட்டேன், நான் விளையாட வேண்டிய கிரவுண்ட் அது இல்ல, இதுதான்.
நண்பர்களே, இன்றைக்கு அடுத்த கிளிநொச்சி பயணம். இன்றைக்கு நான் எங்க போறேன் யாராவது சும்மா சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் கண்டுபிடிக்கிறீங்கன்னு பாப்பா.
இந்த டார்ச் லைட்டை இப்படி அடிக்கணும். லாரி பக்கத்துல வரும்போது உடம்பு பூரா இப்படி அடிச்சு காட்டணும். இப்படி அடிச்சுக்கிட்டே ரேட்டை பேசணும்.
ஆரம்பிச்சிட்டாங்களே ஆரம்பிச்சிட்டாங்களே.
நான் தண்டியா இருக்கிறா இவளாயா?
உருவமா முக்கியம் தானே முக்கியம்.
நான் என்ன பண்ணுவேன்? இருக்கட்டும், இன்னைக்கு ராத்திரி கோழி அமுக்கிற மாதிரி நசுக்கு அமைக்கிறேன். என்ன கட்ட
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
எறாமீன் கிடைச்சா போதும்ட்டு இருந்தேன். ஆனா சுறாமீனே கிடைக்கும் அன்னைக்கு கூட நினைச்சு பார்க்கல பங்கு.
ஏண்டா என் பேக்க புடிச்சா?
இந்த ஜிலேபிலே நீ தான் பட்ட ஜிலேபி, அதான் துண்டா தூயின்னு வந்துட்ட. என்ன சொல்ற?
போது அதை நான் படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
மரட்டு பையா முறுக்காதே.
ஃபேஸ் தான் வேஸ்ட், ஆனா பீஸ் செம்ம டேஸ்டா இருக்கும்.
பாவி மாவா என்ன கணக்கணக்கிறான்.
அந்த பழம் படுற பாட பாரு, அம்புட்டு பழத்தை நசுக்கி ஜூஸ் கடை ஆக்கிட்டான் ஐயா. போர் பண்றான் ஐயா. மனுஷன் இவ்வளவு நேரமா காப்பாத்துவேன்.
தனித்திருக்க உனக்கென்ன தவம் இருக்க.
என்ன பிகரு, என்ன பீஸ், இது என்ன ஐஸ், இதல்லவோ ஐஸ்.
இருவிழி சிவந்திருக்க இதழ் மட்டும் வெளுத்திருக்க.
கஞ்சா அடிச்சா என்ன வரும்?
போதும் வரும் சார்.
எனக்கு அடிக்காமலேயே வருதுடா.
இந்த மாதிரி வெள்ளை இடுப்பெல்லாம் வெயில் படக்கூடாது, பட்டா கலர் போயிரும்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
காய்கறி தோட்டத்துல நான் கத்திரி.
இங்க பாக்குற கட்டைகள் எல்லாமே பர்மா கட்டைகள். எல்லா கட்டையுமே பர்மா கட்டையா?
மாதத்துல நான் ஜனவரி.
பாயிண்ட்லயே அடிக்கிறாளே.
சில்வர் பேப்பர்ல சுத்தின தந்தூரி சிக்கன் மாதிரி இருக்காளே, இவன் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா நான் உனக்கு கோவில் கட்டி கும்பிடு.
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
வலையிடுதான் நெஞ்சம் அதில் விழுதா.
ஒரு அனுமார் பக்தனுக்கு அருள் காட்சி இருக்குது, அதை நீங்க வந்து சோதனை பண்ண முடியும்.
எழுந்திடும் போதும் அன்பே மீண்டும் விழுந்திடுதா.
இந்த மாதிரி ஒரு ஐட்டத்தை நம்மளும் வச்சுக்கணும்.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்க.
தனிமை உன்னை சுடுதா நினைவில்.
கடவுளே, எனக்கு இப்ப இந்த மாதிரி ஒரு பப்பாளி பழத்தை பார்சல் பண்ண போ.
தந்திரமா என்ன பண்ணுற நீ பார்க்காம பார்த்து.
இந்த மாதிரி பொண்ணுங்களா எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே.
கிட்ட என்ன குமுற
பஞ்ச போல உன்னை மாத்த. டேய், பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க என்னடா பார்வை? அங்க என்ன பார்வை? அங்க என்ன புட்டு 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 புட்டாடா?
அந்த பொண்ணோட ஒரு நாள், ஒரே ஒரு நாள் வாழலனாலும் இந்த கஷ்டம் தகதுல.
டேய் பழனி, என்னை ஏமாத்திட்டியாடா.
என்னண்ணே
இப்படி ஒரு அசத்தல் கட்டிய சென்டரா கொண்டு வந்து நிக்க வச்ச.
இவள ஒரு தடவையாச்சும் பதம் பார்க்கணும்டா, பதம் பார்க்கணும்.